என்ன நினைச்சு அந்த கட்சிக்கு போனானோ, பிறந்ததுல இருந்து என் பையன் அந்த கட்சியாவே நினைச்சா பூத்துலயே உட்காருவியான், பூத்துலயே உட்காருவியான். என் பையன் நினைச்சது நிறைவேற வேணும், அதுதான் எங்களுக்கு ஆசை. அவர் அது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க? யாருங்கம்மா? விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியான். எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது.
ஆனா அத ஆ சரி.
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான். அவர் முகத்தை பார்த்தாலே போதும். அன்னைக்கு என் வீடியோல காமிச்சாரு, எங்களை பாரு பேசுங்கம்மான்னு.
ம்
எங்களுக்கு பேச வாயே வரல, பேச வாயே வரல, எது கேட்க கூட எங்களுக்கு சிந்தனை வரல.
ம்
என் பயலாட்டம் இருக்கும், நாங்க அழுதுகிட்டு அழுக கூட நாங்க எங்களுக்கு வரல.
ம்
என் மக்களுக்கு என் பையன் ஒரு உதவியா இருந்தியா.
விஜய் ஆறுதல் சொன்னாரா உங்களுக்கு?
ம் சொன்னாரு.
என்ன சொன்னார்?
நான் வாரீங்க, என்னை என் மேல வருத்தமானு கேட்டாரு. எங்களுக்கு வருத்தமெல்லாம் உங்க மேல வருத்தமே கிடையாது, நீங்க ஜெயிக்க வேணும், நீங்க நல்லா வர வேணும் அப்படின்னு சொன்னாரு.
ம் ம்.
என் சாமி என் சங்கர் கணேசுக்கு அந்த பொன்னர் சங்கர் தங்கா பெரிய காண்டிக்கு பொதுவா அவர் ஜெயிச்சிருவாரு, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு. என் மக்களுக்கு நான் அஞ்சு பிள்ளைங்க, எங்க பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்கன்னா அஞ்சு பிள்ளைன்னு நினைக்கிறேன். எங்க அக்கா பிள்ளைங்க நாங்க தான் வளர்த்தோம். என் பையன் சீர் வருஷம் செய்யுங்க. அதுக்கு என்னால் ஒண்ணுனா அவன் தான் போய் நிப்பியான். வேற வேறு எங்களுக்கு யாருமே கிடையாது. அவன் தான் போய் நிப்பியான். ஆனா நல்லா சந்தோஷமா ம மச்சனங்களை பிறந்தவளுகளை நல்லா வச்சிருப்பியான். நம்ம சின்னவருக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னா உடனே அச்ச நிமிஷமா அங்க வந்து பிள்ளை.